அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பதிவு எடுத்துட்டு வந்திருக்கேன். மக்களே, தேய்பிறை அஷ்டமி கஷ்டங்களை நீக்கி நன்மையை தரும் பைரவர் வழிபாடு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். அஷ்டம திதி என்பது பைரவர் வழிபாட்டுக்கு உரிய நாளாக போற்றப்படுகின்றது. தேய்பிறை அஷ்டமி என்பது கூடுதல் விசேஷமான நாள். காக்கும் கடவுள் கால பைரவரை வழிபட பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டால் அவருடைய அருளை முழுமையாக பெறலாம். பைரவர் என்றாலே பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். அந்தா காசுரனை அழிக்க அவதாரம் எடுத்தவர் பைரவர். சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய 5 வேலைகளையும் செய்கின்றார். இவருடைய உடம்பில் நவ கிரகங்களும் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் அடங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. காலத்தை தாண்டி வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் கால பைரவர் ஆவார். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் தீரும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அந்தாஷ்டம சனி, கண்டக சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்க பைரவரை வணங்கலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள சிவ ஆலயத்துக்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினால் தடைகள் தகர்க்கப்பட்டு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த சாதத்தை நேவேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பானது. பைரவருக்கு வடமாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் வழக்கு முதலான சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வு கிடைக்கும். கால பைரவரை வழிபட்டால் தரவேண்டிய பணத்தை திரும்பி கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். வலியும் வேதனையும் பெரும் அளவு குறையும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமான அளவு அதிகரித்து கொண்டே செல்லும். பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். கால பைரவரின் காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் நவகிரகங்களால் ஏற்படும் கால சர்ப்பதோஷம், நாகதோஷம் முதலியவை நிவர்த்தியாகும். ஓம் கால காலாய வித்மகே கால அஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய நம ஓம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.